அன்பான பிதாவே, மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஐயா. இன்று நீர் கொடுத்த உமது செய்தியை உமது பிள்ளைகளுக்கு நாம் இந்த தருணத்தில் அதை கூறப்போகிறேன். அதன் தலைப்பு, கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தினந்தோறும் தன்னோடு உறவாடி கொண்டிருக்கும், அதாவது தன்னுடைய நல்லது கெட்டதுகளில் எல்லாம் பங்கெடுத்துக் கொள்ளுகிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் எப்படி காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுவான் என்று வேதம் கூறுகிறது. இதற்கு விடை தரும்படியாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் அன்பு கூறுதல், தேவனிடத்தில் நிலைத்திருத்தல் என்பதை பற்றி நாம் இந்த செய்தியின் மூலமாக பார்க்க போகிறோம். தேவன் தன்னுடைய யோவான் தன்னுடைய நிரூபத்திலே எப்படி கூறுகிறார்? அதாவது சகோதரனிடத்தில், சகோதரன் உங்களுக்கு முன்பாக தெரிகிறான், உலகத்தில் முன்பாக வாழ்கிறான், உன்னுடைய காரியங்களை அவனோடு பகிர்ந்து கொள்கிறீர்கள், அவனிடம் நீங்கள் அன்பு கொள்ள முடியாமல் இருப்பீர்களே, ஆனால் எப்படி காணவே முடியாத தேவனிடத்தில் அன்பு கொள்ள முடியும் என்பதை பற்றி யோவான் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை இங்கு பார்க்கலாம். ஒன்று யோவான் நாலு இருபது இருபத்தி ஒன்று.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம்.
தேவனிடம் அன்பு செய்தல் என்று வேதம் எதை கூறுகிறது? தேவனிடம் அன்பா இருக்கிறோம் அன்பா இருக்கிறோம் என்று நாம் எதை கூறுகிறது? ஒரு வீட்டில் தனது பிள்ளைகளிடம் ஒரு பிதாவானவர் தகப்பனானவர் அன்பா இருக்கிறான் என்றால் அந்த அந்த குழந்தைகள் கேட்கும் ஒவ்வொரு காரியங்களையும் கேட்கும் இல்லாமல் அவர்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் அவன் செய்து கொடுக்கும்போது அவன் அவர்கள் மேல் அன்பாக இருக்கிறான். சிம்பிள். அது யாராகட்டும், அது தாயாகட்டும், தகப்பனாகட்டும், மனைவி ஆகட்டும், பிள்ளைகளாகட்டும், ஒவ்வொருவருடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் பொழுது அவன் அவர்கள் மேல் அன்பாயிருக்கிறான் என்பது அர்த்தமாகிறது. அதே போல தேவனுடைய சித்தத்தை ஒருவன் செய்வானேயானால் அவன் தேவன் மேல் அன்பாயிருக்கிறான். ஒன்று யோவான் அஞ்சு மூன்று வாசிப்பீர்களே ஆனால்,
நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல.
இனி தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுவது தன்னால் பிறப்பிக்கப்பட்டவர்களிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்ற கட்டளை இருக்கிறது. அவரிடம் மட்டும் அன்பு கூறினால் போராது.
தன்னால் பிறப்பிக்கப்பட்டவர்களிடமும் அன்பு கூற வேண்டும். ஒன்று யோவான் ஐந்து ஒன்றிலிருந்து ரெண்டு வரை வாசிப்பீர்களேயானால்,
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்து கொள்ளுகிறோம்.
இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அளித்த மூன்றாவது தரிசனத்தின் போது சீஷர்கள் கூடியிருக்கும் பொழுது அப்போஸ்தலர் பேதுருவிடம் தம்மிடம் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்டதற்கு, பூமியில் தன் ஆடுகளா ஆடுகளாகிய விசுவாசிகளை, அந்த விசுவாசிகள் ஆடு மந்தை என்ற விசுவாசிகளின் கூட்டத்தை நீ மேற்பாயா மேய்ப்பாயா என்று கேட்கிறார். ஆண்டவர் தான் எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு சீடர்களை கூப்பிடுகிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் சீடர்களாய் இதுவரை இருந்தீர்கள், இப்பொழுது நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன். இங்கிருக்கும் ஆடுகளை, ஆடுகளை என்றால் அவர் சீடர்களை, அவருடைய பிள்ளைகளை, அவரை நம்புகிறவர்களை, அவர் பின்பற்றி வருபவர்களை, அதுதான் மந்தை. அவர்களை யார் மேய்க்கக்கூடும், யார் வழி நடத்தக்கூடும் என்பதை அவர் விசுவாசிகளிடம் கேட்கிறார். கேட்கும்போது அங்கு என்ன ப பதில் வருகிறது என்பதை யோவான் இருபத்தொன்னு பதினைந்திலிருந்து பதினேழு வரை வாசிப்பீர்களேயானால்,
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
இது நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா. இதற்கு அந்த அரேபிய வார்த்தை, அதாவது இந்த கிரேக்க வார்த்தை அகாப்பா என்று பெயர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ என்னை நேசிக்கிறாயா என்பதற்கு பிலியோ என்று சொல்லப்பட்டிருக்கும். இது ஏன் என்றால் தனியாக பிரித்து அவர் கேட்கிறார், நீ என்மேல் அன்பா இருக்கிறாயா என்று. அவன் சொல்லுகிறான், இல்லை ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன். மூன்று தடவை கேட்கிறார். கடைசியா அவன் சொன்னதையே சொல்லுவார், பேதுருவே நீ என்னை நேசிக்கிறாயா என்று. பேதுரு அழ ஆரம்பித்து விடுவான். தேவன் உங்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் அன்பா என் மேல் அன்பா இருக்கிறீர்களா என்று கேட்கிறார். அன்பா இருப்பது என்பதற்கும் நேசிக்கிறேன் என்பதற்கும் உள்ள வித்தியாசம் இங்கு தெரிகிறது. ஒவ்வொருவனும் தனக்கு வேண்டியவர்கள் மேல் அன்பா இருக்கிறான். தனது மனைவி மேல் அன்பா இருக்கிறான், தன் பிள்ளைகள் மேல் அன்பா இருக்கிறான், தன் தாயின் மேல் அன்பா இருக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரர்கள் நண்பர்களிடம் அவன் நேசமா இருக்கிறான். அந்த நேசத்திற்கும் அன்புக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர் இங்கு எடுத்து கூறுகிறார். நீங்கள் தான் அதை மந்தையை மேய்க்கப் போகிறீர்கள், ஆனால் நீங்கள் அன்பாயிருங்கள். அவர்களை உங்களோ மற்ற ஜனங்களையும் தரித்திரர்களையும் உங்களுடைய குடும்பத்தை போல நீங்கள் அவர்களை நீங்கள் அவன் மேல் அன்பாயிருங்கள், அவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏதோ இரண்டாவது விதமாக நீங்கள் அவர்கள் நேசியாமல் அவர்கள் அன்பாயிருங்கள். அநேக இடங்களிலே இந்த அன்பு நேசம் என்பது மாற்றி மாற்றி எழுதப்பட்டிருக்கும். தேவனுக்கு ஓடு நீங்கள் கொண்டிருக்கக்கூடியது அன்பு, நேசம் அல்ல. இன்னொரு சகோதரனிடம் அவன் சகோதரனிடம் அவன் நேசமாக இருப்பான். இனி தேவனில் நிலைத்திருக்கும்படிக்கு நாம் அவரிடத்தில் அவரிடத்திலும் நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற வேண்டும். யோ ஒன்று யோவான் நாலு பதினே பதினொன்றிலிருந்து பதினாறு வரை வாசிப்பீர்களேயானால்,
பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாயிருக்கிறோம். தேவனை ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். அவர் தம்முடைய ஆவியில் நமக்கு தந்தருளினதினாலே நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
தே கடைசியாக சொல்லப்பட்டிருக்கும், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவரில் நிலைத்திருக்கிறான். அன்பு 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 என்றுதான் சொல்லப்பட்டிருக்கும். நேசம் என்ற வார்த்தையை யோவான் இந்த இடத்தில் உபயோகிக்கப்படவே இல்லை, உபயோகிக்கவே இல்லை. இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசமுடையவர்களாக இருந்து அவரிடம் அன்பு கூறுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான். அன்பு கூறுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான். ஒன்று யோவான் மூன்று இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி நாலு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமாயிருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாயிருக்கிறது. அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம்.
இனி இயேசு கிறிஸ்து தான் பரமேறி போகும்போது தன்னிடம் அன்பாயிருந்தவர்களை திக்கற்றவர்களாக நான் விடமாட்டேன், தான் இருந்த இடத்தை நிரப்புவதற்கு பரிசுத்த தேற்றரவாளனாக பரிசுத்தாவியை கொடுப்பேன் என்று சொன்னார். கடைசியாக அந்த அவர் பிரிந்து போகக்கூடிய நேரம் வந்தது. அவர் பிரிந்து பிதாவினிடமாக போ பிதாவினிடம் செல்ல போகிறார். அப்பொழுது அவர் அவருடைய சீடர்களை கூப்பிட்டு என்ன அழைத்து என்ன சொல்கிறார் என்றால், நான் என் அன்பா இருந்தது போல நீங்கள் உலகத்தில் அன்பாயிருங்கள், ஒருவருக்கு ஒருவர் அன்பாயிருங்கள். நான் போய்விட்டால் அங்கு ஒரு வெற்றிடம் வரும். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக என்னையே போன்ற ஒரு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்க தேற்றரவாளனாக கொடுக்கப்படுவார். அவர் சொல்லுவதை கேளுங்கள். ஏனென்றால் அவர் இயேசு கிறிஸ்து சொல்வதை கேட்டே உங்களுக்கு சொல்லுவார் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கும். உங்களை திக்கற்றவர்களாக உடைய நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆண்டவர் என்றைக்குமே ஒரு தடவை கோபப்பட்டு அடிச்சிட்டாலும் கூட உங்களை திக்கற்றவர்களாக அனாதிகளாக விட மாட்டார். கிறிஸ்தவ அந்த சமுதாயத்தில் இந்த வார்த்தை உபயோகிக்கப்படுவதே கிடையாது. யாரும் அனாதைகளாக நிற்கிறதே கிடையாது. அப்படி ஒருவன் நிற்பான் ஆனால் அவன் கிறிஸ்தவனுடையவன் அல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவன் அல்ல. கிறிஸ்து என்றையுமே என்றைக்குமே யாரையுமே திக்கற்றவர்களாக விடவே மாட்டார். பிதாவானவர் நம் மீது பாராட்டி நமக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம நமக்குள் வரும் பொழுது அவர் என்னென்ன கிரியைகளை செய்கிறார்? பரிசுத்த ஆவியானவர் வந்து சும்மா உட்கார்ந்திருப்பாரா? அவர் என்ன கிரியைகளை செய்கிறார்? அவர் என்னென்ன கிரியைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, ஆ இயேசுவினிடமிருந்து அவர் என்ன கிரியைகளை செய்ய வேண்டும் என்று பிறகு சொல்லப்படுகிறதோ அவையே உங்களுக்கு செய்கிறார். யோவான் பதினாறு ஏழிலிருந்து பதினைந்து வரை வாசிப்பீர்களே ஆனால்,
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னிடத்தில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன்.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். பாவம்னா அவர்கள் என்னை விசுவாசாதபடியினால் பாவம். இயேசு கிறிஸ்துவே ஒருவன் விசுவாசியாமல் இருந்தால் அவன் ஆட்டோமேட்டிக்காக பாவியாக விடுகிறான். யார் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லையோ அவர்கள் போகக்கூடிய இடம் நமக்கு தெரியும். ஆகையால் அதை குறித்து அவர் உணர்த்துவார். ஒருவன் அவரை நம்பாததினால் அந்த பாவத்தை குறித்தும், இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்தில் போகிறபடியினாலே நீதியை குறித்தும். அவர் இருக்கும் பொழுது உங்களுக்கு நீதியை நடத்தினார், நீங்கள் தவறு செய்ய விட மாட்டார். ஆனால் இப்பொழுது அவர் இல்லை, அவருக்கு பதிலாக ஆவியானவர் இருக்கிறார். உங்களுக்கு அந்தந்த நேரத்தில் எது சரி எது பொய், இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்ய வேண்டும் என்று உங்களை நீதியாக அவர் நடத்துகிறார். ஆகையால் அந்த நீதியை குறித்து அவர் சொல்லுவார். உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டான். என்ன நியாயம் தீர்க்கப்பட்டான் அவன்? உலகத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய பிசாசானவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய நியாய நியாய தீர்ப்பு என்ன? சிலுவையிலே அவன் அவன் தோற்று போனான். அவன் இயேசுவிற்கு அடிமையாகி போனான். அவன் எப்படி அடிமையாகி போனான், அவனுடன் எப்படி தன்னை காத்துக்கொள்வது என்பதை குறித்தும் அவர் உங்களுக்கு சொல்லுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி பிதாவின் அன்பையும் கருணையையும் வெளிப்படுத்திய சம் வெளிப்படுத்திய ஒரு சம்பவம். மனிதர்கள் பாவம் செய்து தேவனுக்கு சத்துருக்களாக இருக்கும்போது நம்மீது இருந்த பாசத்தினால் நம்மை பாவத்தின் பிடியில் இருந்து மீட்டுக்கொள்ளவும் படியாக, பாவத்தின் பிடியை மீட்டுக்கொள்ளும்படியாக தம் ஒரே பேறான குமாரனை பரவ நிவாரண பலியாக கொடுத்தார். அன்பு இருக்கிறது.
யாராவது ஒருவனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய மகனை பலியாக கொடுப்பார்களா? கொடுக்க மாட்டார்கள். சிலவங்க தீ குளிச்சிருவாங்க. எதுக்கோ குளிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனால் சொல்லுவாங்க, நான் ஒரு பர்டிகுலர் காரியத்திற்காக குளிக்கிறேன். அதைத்தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லவனுக்காக ஒருவன் நீதிமானாக இருக்கிறது ஒருவேளை ஒருவன் அவருக்காக மரிக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது பாவிகளாக நாம் இருக்கும்போது நமக்காக அவர் அவருடைய மகனை பலி கொடுப்பது என்பது அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. ரோமர் அஞ்சு அஞ்சிலிருந்து பதினோரு வாசிப்பீர்களே ஆனால்,
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அன்றியும் நாம் பெலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அதுவும் அல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாகுதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் தேவனை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம்.
பிதாவின் திட்டத்திற்கு கீழ்ப்படிந்தவராகி இயேசு கிறிஸ்து தன் மேல் மேல் அதாவது தன்னுடைய அந்த தெய்வத்தன்மையை நமக்காக துறந்து மனிதர்களுடைய மனிதர்களுடைய குடியில் மனிதர்களாகி பூமியில் அவதாரம் எடுத்து மனிதனாக வாழ்ந்து ஒரு சிலுவை சிலுவையில் பலியாக மரித்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியிடப் போகிறார் என்பது பிலிப்பியர் ரெண்டை வாசிப்பீர்களே ஆனால் தெரியும், ஆரம்பத்திலேயே அவருக்கு சொல்லப்பட்டது. ஆதியாகமம் மூன்றிலேயே சொல்லப்பட்டது. அவர் முன்குறிக்கப்பட்டவர். இந்த சிலுவையின் மரணத்திற்காக முன்குறிக்கப்பட்டவராக இருந்தவர். அந்த சமயத்திலேயே அவருக்கு தெரியும் எப்ப நாம் இப்படி மரிக்கப் போகிறோம் என்று. ஆகையினாலே அவருக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, அவர் எல்லாமே தெரிந்தவராக இருக்கிறார். ஆனால் அவர் நமக்காக வந்து மரிக்கிறார் என்பதும் அவருக்கு தெரியும். பிதாவானவர் தம் குமாரனை உலகத்தில் உங்களுக்காக மரிக்க கொடுத்தார். இயேசு நினைத்து ஏன் போய் இவர்களுக்காகலாம் மரிக்க வேண்டும், இந்த ஜனங்களெல்லாம் அழிச்சிட்டு வேற ஒரு ஜனங்களெல்லாம் பண்ணி விட்டுடலாமே என்று கூட அவர் நினை நினைப்பதாக நாம் நினைக்கிறோம். தேவனுடைய சித்தம் என்னவாக இருக்கிறது? ஆதாம் விஷயத்திலே சாத்தான் பாவம் செய்தான். தேவனிடமிருந்து தேவனிடமிருந்து அவருக்கு எதிராக செயலை செய்து லூசிபர் என்பவன் இன்று சத்ருவாகி பிசாசாகி நிற்கிறான். இவைகளை நீங்கள் எசையா எசேக்கியேலில் படிக்கலாம். அப்படியானால் இந்த ஆதாமின் மூலமாக, இந்த மனிதர்கள் மூலமாக அந்த பிசாசானவன் நியாயம் தீர்க்கப்படுகிறான். வேத புத்தகத்திலே ஆரம்பத்திலே அதை தான் சொல்லப்பட்டிருக்கும். பிசாசானவன் வந்து என்ன செய்கிறான்? கடைசியிலே அதே பிசாசானவன் மரித்து போகிறான். அதற்கிடையில் அந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. அவன் உன் கா காலை நசுக்குவான், நீரா நீர் அவன் தலையை நசுக்குவீர். இந்த மாதிரியான காரியங்களாம் ஏன் நடந்தது என்றால் அவன் செய்த காரியத்திற்காக அவன் நியாயம் தீர்க்கப்படுகிறான். இயேசு ஏன் தன் மகனை சிலுவையிலேயே மரணத்திற்காக கொடுத்தார்? நீங்கள் பாவ நிவர்த்திக்காக போராட போகிற போகிறது ஒரு மனிதனை எதிர்த்தல்ல. பிசாசானவன் அவன் ஒரு பிரதான இவன தூதனாக இருந்தவன். அவன் தேவனுக்கு அடுத்த அடுத்தவனாகவும் பலமுடையவனாகவும் சக்தி உடையவனாகவும் அறிவுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் பூரண அளவுள்ள அழகுள்ளவனாக ஞானத்தில் நிறைந்தவனாகவும் இருக்கிறான். அப்படிப்பட்டவனோடு ஒரு மனிதன் யுத்தம் செய்ய முடியாது. அவனை எதிர்த்து நாம் பாவ மன்னிப்பு பெறவும் முடியாது. அவன் நமக்கு எதிர வரும்போது, நமக்கு எதிரே அவன் வரும்பொழுது அவனை எதிர்ப்பதற்கான ஆற்றல் நம்மிடம் இல்லாததினால் அவரே மனிதனாகி தேவ திருத்துவ தேவர்கள் ஒருவராகிய இயேசு கிறிஸ்துவே மனிதனாகி பூமிக்கு வந்ததினால் அவனை என்ன எழுத எதிர்க்கக்கூடிய திராணி உள்ளவளாகவும் வல்லமை உள்ளவளாக இருந்தார். அதை அறிந்த அவனும் அவரை அஞ்சு அவரை அண்டுவதை விட்டு தள்ளியே இருந்தான். இயேசு ஒருவேளை வராமல் இருந்தால், சிலுவையில மரிக்காமல் இருந்தால் ஒருவேளை அவன் இன்னும் நம்மை மேற்கொண்டே இருக்கலாம். பிலிப்பியர் ரெண்டு மூன்றிலிருந்து பதினொன்று வரை வாசிப்பீர்களே, ஆனால் இது தெரியும்.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக.
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடியன பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
இனி கடைசியாக பவுல் பவுலடிகளார் நாம் விசுவாசத்தோடும் அன்போடும் பொறுமையாகவும் சாந்த குணமுடையவர்களாக இருந்து தேவனில் நிலைத்திருந்து வாழ வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஒருத்தன் வாழ வேண்டுமானால் எப்படி வாழ வேண்டும் என்பதை பவுலடிகளார் சொல்லுகிறார். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறிலிருந்து பதினொன்று வரை.
போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
முடிப்பதற்கு முன்னால் ஒரு விசுவாசி என்று சொல்லிக் கொள்கிறவன் அவன் தேவன் மேல் உள்ள விசுவாசத்தினால் உறுதியாக இருக்க வேண்டும். நமக்காக தன் உயிரையே கொடுத்தவரை அன்பு செய்து அவர் நிலைத்திருக்க வேண்டும். அவருக்கு முன்பாக அவர் சொல்வைகளை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இவைகளை எல்லாம் நீங்கள் செய்வீர்களே ஆனால் அவர் அவருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை உயர்த்துவார். அன்பான பிதாவே, மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, நீர் என்னவெல்லாம் அந்த தேவனுடைய அன்பை பற்றியும் அவர் செய்கிற அவர் செய்த காரியங்களை பற்றியும் உமது சொல்ல வேண்டும் என்று நினைத்தீரோ அவைகளை உமது பிள்ளைகளுக்கு நான் எடுத்து சொன்னேன். அவர்கள் எப்படி தான் தன்னுடைய சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அதை விடையும் கூடுதலாக உம்மிடத்தில் அன்பு கூற வேண்டும். உம்மிடத்தில் அன்பு கூறுவதைப் போல அவன் சகோதர சகோதரனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்ற சத்தியத்தை அவர்களுக்கு சொன்னேன். அதன்படி அவர்கள் நடக்க அவர்களுக்கு உதவி செய்யும். அன்பான பிதாவே, ஆமீன்.